என்கிட்ட ஆதாரம் இருக்கு, அடுத்த ஆப்பு உனக்குத்தான். சாட்டையை எடுத்த annamalai, குறிவைக்கப்பட்ட திமுகவின் முக்கிய புள்ளி. தமிழக அரசியல் தற்போது திமுக அதிமுக என்ற காலம் சென்று தற்போது திமுக பாஜக என இருந்து வரும் சூழலில் 2026 நோக்கி தமிழ்நாட்டில் இருக்கும் கட்சிகள் தங்களுக்கென வியூகங்களை வகுக்க தொடங்கிவிட்டனர். சமீபத்தில் விஜய் பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இப்படியான நிலையில் annamalaiயின் தற்போதைய செயல்பாடு திமுகவிற்கு தலைவலியாகவே இருந்து வருகிறது. கடந்த வாரம் திமுக கூட்டத்தில் பேசிய முதல்வர் தமிழக பாஜக தலைவராக annamalai தான் இருக்க வேண்டும் என பேசினார். நேற்று பழனியில் தரிசனம் முடித்துவிட்டு பேசிய பாஜக மாநில தலைவர் annamalai தமிழக அரசையும் முதல்வரையும் கடுமையாக விமர்சித்திருந்தார். மேலும் அவர் பேசும்போது பழனி முருகன் கோவிலில் தைப்பூசத்திற்கு சரியான முறையில் வசதிகள் செய்து கொடுக்கவில்லை என அமைச்சர் சேகர்பாபுவை கடுமையாக சாடினார். annamalai அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது தமிழ்நாட்டு முருக பக்தர்களுக்கு மிகப்பெரிய ஷாக் தான். விஜய் பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு குறித்த கேள்வி எழுப்பிய போது அதை கடுமையாக விமர்சனம் செய்து பேசிய annamalai, யார் எத்தனை முறை யாரை சந்திச்சாலோ நாங்கள் மக்களை சந்திக்கிறோம், நாங்கள் ஏசி ரூம்ல உட்கார்ந்துகிட்டு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்றதை எதுக்கு கேட்கணும் என்று விஜயையும் பிரசாந்த் கிஷோரையும் கடுமையாக சாடினார். மேலும் எப்போது dmk files வெளியிடப்படும் என்ற கேள்விக்கு annamalai பதில் சொல்லும் போது, உறுதியாக சொல்றோம், ஊழல் அமைச்சர் காந்தி போன வருஷம் இதை நாம சுட்டி காட்டி இருக்கோம், தொடர்ந்து இதையே தான் சொல்றோம், நாங்கள் சொல்ற அறிக்கைக்கு பதில் அறிக்கை, அமைச்சர் பெரிய கருப்பன் கொடுத்த அறிக்கைக்கு பதில் அறிக்கை, ஒவ்வொரு அமைச்சர்களும் போட்டி போட்டுக்கொண்டு நான் செய்வது சரி என்று சொல்றாங்க, பொதுக்கூட்டத்தில் எல்லா விஷயங்களையும் பேசுகிறேன் என annamalai பேசியிருந்தார். annamalaiயின் இந்த பேச்சுதான் இப்போது திமுகவை சேர்ந்த அமைச்சர்களுக்கு தலைவலியாக மாறியதாக பார்க்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு annamalai வெளியிட்ட dmk files ஒன்று அப்போது திமுகவை தாண்டி மற்ற கட்சிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. திமுகவை சேர்ந்த முக்கிய அமைச்சர்களும் annamalai மேல் விமர்சனத்தை முன்வைக்க annamalai கொடுத்த ஆதாரங்களும் அங்கே சரியானதாக பார்க்கப்பட்டது. இப்போது மீண்டும் dmk files என பரபரப்பை கிளப்பியிருக்கும் annamalaiயின் இந்த பிரஸ் மீட் தான் திமுகவிற்கு அடுத்த மிகப்பெரிய அடியாக இருக்கும் என அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெறும் பட்சத்தில் திமுகவும் அதற்கேற்றவாறு வேலை செய்ய தொடங்கிவிட்டனர். இப்போது annamalaiயும் இதுபோன்ற விஷயத்தை மீண்டும் கையில் எடுப்பதால் அது திமுகவின் ஆட்சிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக முடியும் என அரசியல் விமர்சகர்கள் தங்களது கருத்துக்களை முன்வைக்கின்றனர்.
ஆனா தைப்பூசத்துக்கு பிரதமர் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். ஆனா வந்து நம்ம தமிழக முதல்வர் வாழ்த்து சொல்லலைங்கன்னா.
அதுவும் பிரதமர் எங்கிருந்து வாழ்த்து சொன்னாருன்னு பாருங்க.
பிரதமருடைய அலுவலகம் தொடர்பு கொண்டு பிரதமர் அவர்கள் வாழ்த்து சொல்றாங்க. குறிப்பா பிரதமர் அவர்கள் எது போன்ற வார்த்தையில வாழ்த்து சொல்லணும், கந்தனுக்கு அரோகரா, அதெல்லாம் பிரதமர் அவர்கள் உள்ளிருந்து உணர்ந்து பண்றாங்க. எங்கிருந்து பண்றாங்கன்னா பிரான்ஸ்ல இருந்து. அந்த மனிதன் இரவோடு இரவாக பிரான்சுக்கு போய் அதிகாலையில அந்த பிரசிடென்ட் மேக்ரோனோட மீட்டிங்ல இருக்காங்க. ஆனா உள்ளூர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க சொல்லி நான் கேட்கல. ஏற்கனவே சொன்னது போல மக்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கேயோ இருக்கக்கூடிய நம்ம பிரதமர் பிரான்ஸ்ல இருக்கிறவங்க ஞாபகம் வச்சு கரெக்டா சொல்லும் பொழுது மக்களுக்கு நம்முடைய பிரதமரின் மீது இருக்கக்கூடிய மதிப்பு இன்னும் அதிகமாகி கொண்டிருக்கிறது.
அண்ணா, dmk files வெளியிட வாய்ப்பு எப்படின்னா, நீங்க ஏற்கனவே ஜனவரியில வருவோம் நீங்க.
அண்ணா, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, அறிக்கையை நீங்க பாக்குறீங்க. இன்று உறுதியாக நாங்கள் சொல்லுகின்றோம், ஊழல் அமைச்சர் காந்தி போன ஆண்டு நம்ம சுட்டி காட்டினோம். இந்த ஆண்டு சர்க்குலரையே மாத்தி பாலிஸ்டரை கொண்டு வந்து வேட்டி செய்யறாங்க. அதை தடுத்த அதிகாரி சண்முகம் சுந்தரம் டிரான்ஸ்பர் பண்ணியிருக்கிறாங்க, IAS அதிகாரி.